Bhavani lifestyle மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. எவ்வளோ பணம் கொண்டு போனீங்க, எவ்வளோ மிச்சம் கொண்டாந்தீங்க, எனக்கு தினம் கணக்கு வேணும்னு சொன்னாலும் வந்த உடனே நம்ம தலைவர் வாங்கிட்டு என்கிட்ட வாங்கிட்டு போன பணத்துக்கு கணக்கு எழுத ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா நாங்கள் பெட்ரோல் வந்து வண்டிக்கு நைட்டு போகும்போது தான் ஊற்றுவோம். ஏன்னா இப்போ நாங்கள் பெட்ரோலும் ஊற்றி ஜாமான் வாங்கும்போது பைசா பத்தாமல் போயிடாதுன்னு வெறும் ஜாமான் மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. இது 3 ஸ்டார்டர் ரெடி பண்ணியாச்சு. இதை இப்போ கவர் எடுத்துடணும். இது நல்லா வந்து இப்போ காற்று பட்டு நல்லா காயணும். இது செஞ்ச இடத்துல எங்களுக்கு எதுக்கு கவர் போட்டு தராங்க? இல்லை வார்னிஷ் க்ரீஸ்லாம் வந்து இது வைண்டிங் பண்ண பின்ன இது வைண்டிங் பண்ணோன்னா நம்ம அப்படியே ஃபிட்டிங் பண்ண முடியாது.
480 तो आज का बाकी रहे।
இது வந்து வைண்டிங் பண்ணும்போது சாஃப்டாக பூ மாதிரி இருக்கும்.
अभी यस बाबू को जरा
இது வந்து வெறும் வைண்டிங் பண்ணிலாம் ஃபேன் ஓடாது. இதெல்லாம் வைண்டிங் பண்ணிவிட்டு இதில் வந்து க்ரீஸ் இல்லை சாரி வார்னிஷ் அப்ளை பண்ணுவாங்க. அப்போ தான் நம்ம வைண்டிங் பண்ணது நல்லா என்ன சொல்ல முருவி போய் நல்லா டைட்டாகும். இப்போ பாருங்கள் ஈரமாக இருக்குது. அதனால் இது வடிஞ்சிடக்கூடாது, பேக்கில் பட்டுறக்கூடாதுன்னு சொல்லி தான் கவர் பண்ணி தருவாங்க. எப்போவுமே கவர் போடும்போது ஈஸியாக போட்டுடலாம், எடுக்கும் போது எடுக்க முடியாது. இதெல்லாம் அப்படி ஒட்டி பிடிச்சிருக்கு தெரியுதுங்களா?
तो अभी रिपेयर में देखा भी तो क्या
இந்த வார்னிஷ் வந்து இந்த கவர்லேயும் இதுலேயும் வந்து ஒட்டி பிடிச்சிட்டு இருக்குது. இது இழுக்கும் போது மெதுவாக இழுக்கணும், ஏன்னா இது பிச்சுக்கிட்டு வந்துடக்கூடாது. இந்த இடத்துல தான் இந்த 4 கனெக்ஷன் இருக்குது. அதை வந்து மெதுவாக அப்படி உரிச்சு எடுக்கணும்.
बाबू को देखा था
இது வந்து இப்படி எடுக்கும் போது உரித்து மெதுவாக எடுக்கணும். கீழேயும் சேம் இப்படி தான் ஒட்டி இருக்குது, அதையும் மெதுவாக தான் எடுக்கணும். ஒரு ஸ்டார்டரை சேஃபாக உரிச்சாச்சு. இது பாருங்கள் இப்படி கையில் இப்படி ஒட்டுது தெரியுங்களா? இப்படி தான் வந்து ஒட்டும். இது ஒட்டுறனால தான் இந்த நம்ம வைண்டிங் பண்ண ஒன்றோட ஒன்று காப்பர் வந்து ஒட்டி ஸ்ட்ரிப்பாக நிற்கும். எல்லா ஸ்டார்டரும் இப்படி தான் இருக்கும். எல்லாம் வைண்டிங் பண்ணுறோம் இப்படி தான் செய்வாங்க. 3 எடுத்தாச்சு. இந்த கவரை வந்து அப்படியே நம்ம டஸ்ட்பினில் போட்டுடலாம். இது வந்து காயறதுக்கு 2லேருந்து 3 மணி நேரம் ஆகும். அதனால் ஃபேன் காற்றுல வச்சாச்சு. இப்போ இந்த பேரிங் வந்து உங்களுக்கு சேமாக எல்லாமே தெரியும், ஆனால் சேம் கிடையாது. இது ரெண்டும் பெருசு. இதுக்கு வந்து பெருசு இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி மோட்டரில் போடுறது இது பெருசு.
आपने भेजा नहीं एड्रेस?
இதெல்லாம் வந்து நம்பர் கணக்கு இருக்கும். இது வந்து 3ஆம் நம்பர், இது 2ஆம் நம்பர் ஃபேனுக்குள்ளது, இது 1ஆம் நம்பர் ஃபேனுக்குள்ளது, சீலிங் ஃபேன்.
हाँ,
இது நாங்கள் எல்லாமே மொத்தமாக வாங்கி வைப்போம்.
कोसमोस में लास्ट में क्या टावर में नहीं है ना?
அதில் எழுதியிருக்கு, அதை வச்சு பார்த்துரும். சைஸ் மாதிரி இருக்குது.
अच्छा ठीक है, चलो मैं आऊँगा वहाँ पे तो मैं आपको कॉल करता हूँ।
பின்ன இந்த கெப்பாசிட்டரும் நீங்கள் நினைப்பீங்க எல்லாம் சேமாக இருக்குது. இது சேம் கிடையாது. இது தண்ணி மோட்டுருது சரிங்களா? பெருசு தண்ணி மோட்டுருது. இது வந்து நம்ம டேபிள் ஃபேனுது. இதிலே நம்பர் வரி எழுதியிருக்கும். இது வந்து நம்ம சீலிங் ஃபேனுது. இதையும் நாங்கள் மொத்தமாக போய் வாங்கிட்டு வருவோம். மொத்தமாக இந்த டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருவோம். ஏன்னா நமக்கு சைஸும் தெரியும், அந்த நம்பரும் தெரியும். அதனால் நம்ம குழம்ப வேண்டாம், மூடி வச்சாச்சு. பின்ன இது வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஒரு பெரிய பர்னால் அவங்களது பம்பாய் போச்சுன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக வாங்கிட்டு வந்திருக்கு. இப்போ வருவாங்க அவங்க கேஸ் எடுத்துகிட்டு. மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்து ஒரு டயர்டில் உட்காந்துட்டாரு. இப்போ ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஃபேன் ஃபிட் பண்ணணும். இன்றைக்கி இவ்வளோ தான் வாங்கணும்.
எப்படி மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சா சில அந்த பொருளுக்கு எதாவது கஸ்டமர் வரலன்னா வந்து கை காசு போட்டு வாங்கி பின்ன அதை ஜாமான ட்ராயரில் போட்டு பூட்டி வைக்கும் போது நமக்கு சில நேரத்தில் சில பொருள் வந்து வேலை செய்யாமல் போயிடும். எங்களுக்கு கடையில் வந்து ரிப்பேரிஷன் இல்லை, இத்தனை நாளையில் கொண்டு கொடுத்தா அவங்க கண்டிப்பாக எங்களுக்கு மாற்றி தருவாங்க. சில கஸ்டமர் நாளைக்கு வரலாம், நாளை கழிச்சு வரலாம், அடுத்த வாரமும் வரலாம், அடுத்த மாதமும் வரலாம், அந்த பொருள் வம்பாயிரும். அதனால டெய்லி காலையில் கஸ்டமர் வந்து என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு காலையில் வாங்கிட்டு வந்துடுவோம். இனி இதுக்கு மேலே சாயங்காலம் வர கஸ்டமருக்கு எல்லாம் வாங்கி வச்சு எடுத்து என்னென்ன வேணும் நாளைக்கு வாங்கிட்டு தருவோம். அப்படி தான் நாங்கள் எங்கள் தொழிலை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை பெருசாக சொல்கிறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆதரவு தாங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. அப்படின்னா நான் பயங்கரமாக பயமாக அழுக்காவாக இருக்கேன், என்ன பிடிக்கலையா உங்களுக்கு? ஏன் இப்படி வேற்றுமை பார்க்குறீங்க என்ன? உங்களை நம்பி ஏதோ ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மக்கள் எனக்கு ஆதரவு தருவாங்க. நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், மக்களால் நான் மக்களுக்கே நான். நீங்கள் எனக்கு ஆதரவு தர்ற மாதிரி தெரியல. கொஞ்சம் என் பக்கம் உங்கள் கருணையை கை நீக்கி என்ன கொஞ்சம் இப்படி பண்ணிருங்க, இப்படி பண்ணிருங்க. கோயில் மணியில போய் மணி அடிக்கீங்களா, அதை மாதிரி இதுலேயும் ஒரு மணி அடிச்சு விட்ருங்க. சரிங்களா? ரொம்ப பேசுகிறோன்னு எனக்கு பேச ரொம்ப பிடிக்கும். அது இப்போ நான் வந்து தமிழ் விட்டு இப்போ 24 மணி நேரம் ஹிந்திலேயே பேசுகிறனால உங்கள்கிட்ட எனக்கு இப்படி தமிழில் பேசுகிறது ரொம்ப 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 பிடிக்குது. அதனால் பேசிக்கிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள்.
आएगा।
மீண்டும் நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். இவர் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு.
मेडिकल उम्र तो खलास हो गई आधी तो अभी।
உடனே சொல்லுவார், நீ ஃபோன் அடிச்சுட்டு வள வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்க, ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறேன்னு திட்ட ஆரம்பிச்சிடுவாரு. அவர் திட்டவும் வேண்டாம், நம்ம கேட்கவும் வேண்டாம். அந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன்.
उम्र तो खलास हो गई अभी, क्या मेडिकल करूंगा।
கஸ்டமரும் வந்துட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள்.